நெல்லை ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீயில் வைத்து 15வது தமிழ்நாடு இன்டர்நேஷனல் மாஸ்டர் நாம் போட்டி நடைபெற்றது. இதில் திருநெல்வேலி மாவட்ட சதுரங்க டெவலப்மெண்ட் அசோசியேஷன் தலைவர் ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார். அவருடன் துணைத் தலைவர் விஜய் பிரதீப், செயலாளர் பால்குமார் மற்றும் பொருளாளர் செல்வமணிகண்டன், விஜயராகவன், தலைமை நடுவர் உமா மகேஸ்வரன், கோஆர்டினேட்டர் ஆகியோர் உடனிருந்தனர். இந்த விளையாட்டுப் போட்டி 23/1/2024ஆம் தேதி முதல் 28/1/2024ஆம் தேதி வரை 6 நாள் போட்டியாக நடைபெறும். இந்த போட்டியில் ஐந்து வெளிநாட்டு வீரர்கள் மற்றும் ஐந்து இந்திய வீரர்கள் போட்டியிடுகிறார்கள் மற்றும் ஒன்பது சுற்றுகள் நடைபெறும்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.